விஜயின் இந்த திரைப்படத்தை தயாரித்த காரணத்தினால தனக்கு 90 கோடி நஷ்டம் என தயாரிப்பாளர் xavier britto கூறியதாக ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது. அதன் உண்மை தன்மை குறித்து விரிவாக பார்க்கலாம். விஜய் மற்றும் விஜய் சேதுபதி நடிப்புல லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல 2021ஆம் ஆண்டு வெளியாகி சூப்பர் ஹிட்டான திரைப்படம் தான் மாஸ்டர். இந்த திரைப்படத்தை விஜயின் உறவினரான xavier britto தயாரித்தார். வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் நல்ல கலெக்ஷன் பெற்றதாக திரைத்துறை வட்டாரங்கள்ல தகவல் வெளிவந்தது. இந்த நிலையில மாஸ்டர் திரைப்படத்தால் தனக்கு 90 கோடி நஷ்டம் என தயாரிப்பாளர் xavier britto கூறியதாக ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது. அதாவது அந்த வைரல் வீடியோல மாஸ்டர் திரைப்பட வாய்ப்பு விஜய் நான் எதிர்பாராத நேரத்தில் எனக்கு கூப்பிட்டு கொடுத்தது. 90 கோடி ரூபாய்க்கு அதிகமாக எனக்கு நஷ்டம். எனக்கும் விஜய்க்கும் எந்த பிசினஸ் தொடர்பும் கிடையாது. விஜய்க்கு நான் பினாமி என்று சொல்வது 100% பொய்யானது என்று xavier britto கூறுகிறார். இந்த வைரல் வீடியோவை பகிர்ந்த எக்ஸ் பயனர் ஒருவர், எத்தனை பேரை தாண்டா காவு வாங்கின, மாஸ்டர் 90 கோடி நஷ்டம், இதுல கெரியரின் உச்சமாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். மற்றொரு எக்ஸ் பயனர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, மாஸ்டர் 90 கோடி நஷ்டம், அப்போ வாரிசு, இப்போ மாஸ்டர், இன்னும் லிஸ்ட் பெருசா போகும் போல அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையில மாஸ்டர் திரைப்படத்தால் 90 கோடி நஷ்டம் என xavier britto கூறினாரா என்பது குறித்து சஜ குழு விசாரணையில் இறங்கியது. வைரல் வீடியோவில் பிஹைண்ட்வுட்ஸ் லோகோ இருந்ததால் அது குறித்து யூடியூப் சேனலில் தேடினோம். பிஹைண்ட்வுட்ஸ் ஹிட்ஸ் சேனலில் xavier britto நேர்காணல் வீடியோவை தேடி எடுத்தோம். அதில் வரும் ப்ரோமோ பகுதி தான் தற்போது வைரலாகிறது என்பதை சஜ குழு உறுதி செய்தோம். xavier britto நேர்காணலின் முழு வீடியோவை பார்த்தோம். அதுல மாஸ்டர் திரைப்படம் விஜயாக அழைத்து நான் எதிர்பாராத நேரத்துல எனக்கு கொடுத்தது. கால்பந்து லீக் ஒன்றை என்னுடைய மனைவி தொடங்கினார். ஆனால் எங்களுக்கு வேண்டிய சப்போர்ட் பெரிய அளவில் கிடைக்கல. 2 எடிஷன் நானே இன்வெஸ்ட் செய்தேன். 90 கோடிக்கு அதிகமாக எனக்கு லாஸ் ஆகிவிட்டது. அதற்காக நான் மாஸ்டர் திரைப்படத்தை எடுக்கவில்லை. நான் நன்றாக பிசினஸ் செய்யும் நேரத்தில் ஏன் ஒரு படத்தை நம்பி இருக்க வேண்டும்? விஜய் எதிர்பாராத நேரத்தில் எனக்கு உதவியதற்கு காரணம் நான் ஆரம்ப காலத்தில் அவருக்கு உடன் இருந்ததுதான். அப்படித்தான் மாஸ்டர் திரைப்படம் உருவானது. லலித் ஜெகதீஷ் ஆகியோர் லைன் தயாரிப்பாளர் தான். லலித் என்னிடம் கேட்டுக்கொண்டதால் விஜயும் சொன்னதால் அவரை இணை தயாரிப்பாளர் ஆக்கினேன். ஆனால் கொரோனா அனைத்தையுமே புரட்டி போட்டு விட்டது. அதனால அனைத்தையும் லலித்திடம் ஒப்படைத்து அவரை பார்க்க சொல்லிட்டேன். படம் நன்றாக வந்தது. மாஸ்டர் எடுத்தது மகிழ்ச்சி தான் என்று தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகு விஜய்க்கு தான் பினாமியா என்பது குறித்து அவர் பேசுகிறார். அதாவது அவர் குறிப்பிட்டது என்ன அப்படின்னா, என்னுடைய மனைவி தொடங்கிய கால்பந்தாட்ட அணியில எனக்கு 90 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டது அப்படிங்கிறது தெரிவித்திருக்கிறார். இதனால் எந்த இடத்திலுமே மாஸ்டர் திரைப்படத்தால் தனக்கு நஷ்டம் என xavier britto கூறவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. கால்பந்து லீக் காரணமாக 90 கோடி இழப்பு என்றுதான் கூறுகிறார். ஆனால் முழு வீடியோவை பார்க்காமல் ப்ரோமோ வீடியோவை மட்டும் பார்த்து மாஸ்டர் திரைப்படத்தால் நஷ்டம் என xavier britto கூறியதாக தவறான தகவல் பரப்பப்பட்டு வருகிறது.